ஓம் சக்தி பராசக்தி திமுக, அதை என் வாயால நான் எப்படிங்க சொல்றது, எல்லாரும் கமெண்ட்ல அதை தான் சொல்ல போறாங்க. ஓகே, பராசக்தி ஸோ சென்சார்லாம் கிளியர் ஆகி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. jananayagan ஏதோ இன்னும் கொஞ்சம் வழக்கு போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது இன்னும் எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியாது. ஓகே, இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கோம், பராசக்தி ரிலீஸ் ஆகிறதுனால யாருக்கு லாபம்? திமுகவுக்கு லாபமா இல்லை தவெகவுக்கு லாபமா? கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோமா? ஓகே, பராசக்தி டிஎம்கேவோட ரெஃபரன்ஸ் எங்க வருது அப்படின்னா, பராசக்தின்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றுல ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதுக்கு கதை வசனம் எழுதினார். வசனம் எழுதினார். அந்த கதை அவரது இல்லை, ஏற்கனவே நாடகங்கள்ல போடப்பட்ட கதை, அதற்கு வசனம் எழுதினாரு. இந்த கதை அடிப்படையில் அந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல என்ன கதை அப்படின்னா, இரண்டாம் உலக போர் மூலமாக ஒரு சாமானிய குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அவலம், மூட நம்பிக்கை, அப்புறம் சட்டத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு வறுமை, இது எல்லாத்தையுமே வந்து காட்டி ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் சிவாஜி கணேசன் அவர்கள். அவருடைய அறிமுக படம் அதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த படம் அப்படின்றது பெரிதாக பேசப்பட்டது. அந்த வசனங்கள், அப்புறம் வந்து பிராமணர்களுக்கு எதிராக, மூட நம்பிக்கைகள் எதிராக அவங்க பேசின வசனங்கள் அன்றைய காலகட்டத்தில் அது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. ஆனா அது அன்றைய காலகட்டத்துல வெளியாகிறதுக்கு எந்த அளவுக்கு சிக்கல்களை சந்திச்சுது, நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மேல வேடி ஓடி எப்படி வெற்றிகரமான ஒரு படமா மாறுச்சு, அதுவே வந்து சிவாஜி கணேசன் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தை தமிழ் சினிமாவுல வந்து உருவாக்கி கொடுத்தது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு புறம் இருக்கட்டும். அரசியல் பேசப்பட்டதா அந்த படத்துல அப்படின்னா, ஆமா, அன்றைக்கு தேவைப்பட்ட அரசியல் அன்றைய கதாபாத்திரங்களை வைத்து அருமையாக வசனம் எழுதி அந்த கதையை எடுத்து மக்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அது அன்றைய காலகட்டத்துக்கான படம். இன்றைக்கு போட்டாலும் அதை வந்து ரொம்ப நம்ம சலிக்காம பார்க்கக்கூடிய ஒரு படம் தான் பராசக்தி. அந்த டாபிக்கை மட்டும், அந்த டைட்டிலை மட்டும் எடுத்துட்டு வந்து அந்த ஒரு பேக்ரவுண்டு இதெல்லாம் வச்சு, அந்த போஸ்டர் டைட்டில் அந்த ஒரு ஸ்டைல்லையே வச்சு இன்னைக்கு வந்து பராசக்தின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு படத்தை எடுக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் அதில் நடிக்கிறார். ஒரு நல்ல நடிகர் தான், அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எந்த சினிமா பின்புலமும் இல்லாம படிப்படியாக உயர்ந்து ஒரு மனிதர் இந்த நிலைக்கு வரணும் அப்படின்றத உறுதிப்பட வந்து ஆஹ் என்ன சொல்றது, யதார்த்தமா நாங்க வாழ்ந்து காட்டியவர், வளர்ந்து காட்டியவர். ஸோ நல்ல ஒரு நடிகர், நல்ல ஒரு மனிதர். அவரை வச்சு இந்த படம் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ரொம்ப வருஷமா இழுத்துட்டு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணா நம்மளுக்கு சாதகம் அப்படின்னு திமுக நினைச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த படம் பேசக்கூடிய கருக்களம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்தி எதிர்ப்பு. இந்தி எதிர்ப்பு தான் பிரதானமா வச்சு இந்த கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரெய்லரை வச்சு நம்ம வந்து பேசிடலாம். ஸோ டெல்லி மட்டுமா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, மத்தியில் வந்து நீங்க வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சி பண்றீங்க, எங்களுக்கு மாநில சுய உரிமை சுயாட்சி வந்து மாநில உரிமைகள் வந்து பறிக்கப்படுது, மாநில உரிமைகள், இதெல்லாம் வந்து பேசக்கூடிய ஒரு படமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அன்றைய காலகட்டத்தில், அதாவது நைன்டீன் ஃபிஃப்டிஸ்லேயே போயிட்டு அந்த நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல எடுக்கக்கூடிய படமா இருக்கு.
முக்கியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படியே அது உச்சகட்டம் அப்படி பெறுது அப்படின்னா இந்த சைனா போருக்கு அப்புறம் அப்புறம் வந்து திரும்பவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படின்றது பெருசா வெடிக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இந்த படமா காட்டுறதுனால திமுகவுக்கு என்ன லாபம் அப்படின்னா, இதெல்லாம் வந்து கலைஞர் அவர்களை பின்புலமா வச்சு கதாநாயகனா வச்சு இயக்குறாங்க, கலைஞர் அவர்கள் செஞ்ச மாதிரி தான் இதெல்லாம் இந்த ஹீரோ செய்வாரு அப்படின்லாம் வந்து நிறைய பேர் டீகோட் பண்ணி அதுக்கு வந்து வேற ஒரு சாயம் பூசி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி தெரியல. அது வந்து ஒரு புனையப்பட்ட ஒரு கதையா தான் இருக்க போகுது. ஸோ அது வந்து சுதா அவங்க எடுக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம அவங்க எடுத்த படங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ உண்மை கலந்த சில விஷயங்களை அன்னைக்கு நடந்ததை இங்க வந்து வேற மாதிரி மாத்தி கொண்டு வர போறாங்க. இது இன்றைக்கு திமுகவுக்கு சாதகமாகும் அப்படின்னு திமுக நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலேயே இளைஞர்கள் மத்தியில அரசியல் எவ்வளவு முக்கியம், மொழி எவ்வளவு முக்கியம் அப்படின்ற விஷயங்கள் இன்னைக்கு படமாக்கப்பட்டு இளைஞர்களுக்கு காட்சியாக காட்டும் பொழுது அவர்களுக்கு அந்த உணர்வுகள் அதிகமாகும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது திமுகவுக்கு சாதகமா போகணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட விட்டு வேற யாரும் இல்லை, அது தவெகவுக்கு தான் மிகப்பெரிய சாதகமா வரப்போகுது. எப்படி சொல்றேன்னா, அன்றைய காலகட்டத்துல ஒரு புதிய கட்சி அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். மொழிக்காக பேசினது, உரிமைக்காக பேசினது, ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பேசினது, அடக்குமுறைகளுக்கு எதிராக பேசினது, அதிகார வர்க்கத்துக்கு எதிராக பேசினது, இப்படி எல்லாம் பேசி மக்கள் பக்கம் நிற்கும் பொழுது ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு மனப்பான்மை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவான ஒரு மனப்பான்மையா மாறுச்சு. அதே நிலை இன்றைக்கு இன்றைய ஆட்சியாளர்களான திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் இதற்கு முன்னாடி ஆண்டவர்கள் மீதும் எல்லோர் மீதும் இருக்கக்கூடிய கோபம் இன்றைக்கு புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்ற கரிஷ்மாட்டிக் லீடர், ஒரு ஒரு ஸ்டார் டம் இருக்கக்கூடிய ஒரு லீடர் இன்னைக்கு வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சு அவர் வரும்பொழுது, அவருக்கு பல சோதனைகள் வரும்பொழுது அவர்கள் பின்னாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு இளைஞர்கள் நிக்கணும்னு நினைக்கும் போது இந்த படம் தவெக பசங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்ட். நான் ஓப்பனாவே சொல்றேன், jananayagan பாருங்க, அது உங்களுடைய ஸ்டாருடைய படம், தலைவருடைய படம், கண்டிப்பா மிஸ் பண்ணாம பராசக்தியும் பாருங்க. நான் ரெண்டு படத்துக்கும் ப்ரமோஷனுக்காக பேசல, கண்டிப்பா அதுல இருக்கக்கூடிய நிறைய அரசியல் கருத்துக்கள் உங்களுக்கு இப்போ சிங்க் ஆகும். தேர்தலுக்கு கிட்ட தொடர்ந்து அரசியலை பார்த்துக்கிட்டு வரீங்க, இந்த படம் கண்டிப்பா உங்களுக்கு நிறைய அரசியல் புரிதல் வைக்கும். அன்றைய காலகட்டத்துல இருந்த அரசியலை இன்றைய காலகட்டத்தோட ஒப்பிட்டு நீங்க நிறைய விஷயங்களை டிகோட் பண்றதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். அதனாலதான் சொல்றேன், பராசக்தி நீங்க கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். முக்கியமா டிவி கேவினர் பார்க்க வேண்டிய படம் பாருங்க. அது எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த திமுகல அதுவும் இப்ப இருக்கக்கூடிய அந்த நெப்போ கிட்னு சொல்றாங்கல்ல, அந்த நெப்போ கிட்ஸ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இல்ல அவருடைய மகன் இன்பநிதியா இருக்கட்டும், இப்போ வந்து ரெட் ஜெயண்ட் தான் பராசக்தி ரிலீஸ் பண்ணுது. இவங்க எந்த அளவுக்கு அறிவார்ந்தவர்கள் அப்படின்னா, உதயநிதி அவர்களுடைய கடைசி படமான மாமன்னன், மாமன்னன் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பேசு படமா மாறும், உதயநிதி அவர்களுக்கு வேற லெவல்ல ஒரு ஐப்பை தூக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாரி செல்வராஜ் வச்சு பிரம்மாண்டமா அப்படியே வந்து மாஸ் காட்டி ஏஆர் ரஹ்மான்லாம் வச்சு வடிவேலு அவர்களுக்கு லீட் ரோல் கொடுத்து சூப்பரா அந்த படம் எடுத்தாங்க. ஆனா கிளைமேக்ஸ்ல ஒரு கிளைமேக்ஸ் நமக்கு எதிராக திரும்பும்னு கூட தெரியாம, அந்த வரலாற்று புரிதல் கூட இல்லாம, இதை நமக்கு எதிராக திரும்புமே, இதை நம்ம எதிரி வந்து செஞ்சிருக்காங்களே இந்த நல்ல விஷயத்த, இதை நம்ம செய்யற மாதிரி காட்டுறோமே, இது நம்மளுக்கு எதிராக போகுமே அப்படின்ற எண்ணமே இல்லாம அதை ரிலீஸ் பண்ணிட்டு ஆஹா ஓஹோன்னு சிலாகிச்சுட்டு பிறகு குத்துதே குடையுதேன்னு வருத்தப்பட்டவங்க தான் திமுகவினர். சரியா? ஏன்னா அந்த படத்துல கருத்து என்ன? ஆட்சியில் இருக்கிறவர்கள் இங்கே சாதி ஒழிப்பு பேசுவாங்க, தீண்டாமை ஒழிப்பு பேசுவாங்க, எல்லாம் பேசிட்டு நான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் குறுநில மன்னர்கள் மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்கள்கிட்ட தீண்டாமை எண்ணம் இருக்கு, ஜாதிய எண்ணம் இருக்கு. இப்படி சொந்த கட்சிக்குள்ளார இருக்கிறவரையே வந்து ஒடுக்கக்கூடிய அந்த தாழ்வோட தாழ்வாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்கக்கூடியவர்கள் இந்த ஆட்சியாளர்களோடு இருக்கிறாங்க அப்படின்றத காட்டி அவரை சபாநாயகராக ஆக்கக்கூடிய, கிளைமேக்ஸ்ல சபாநாயகராக ஆக்கக்கூடிய ஒரு ஒரு படமா வந்து அது மாறுச்சு. இது அப்படியே வந்து ஏடிஎம்கே பீரியட்ல சபாநாயகர் தனபால வந்து அந்த அந்த பதவிக்கு கொண்டு வந்து ஜெயலலிதா அவர்கள் தான். அது கூட தெரியாம இப்படி எடுத்து மாட்டிக்கிட்டீங்களே, உங்க கட்சியில தான் அந்த மாதிரியான குறுநில மன்னர்கள் இருந்தார்கள், அதற்கு உதாரணங்கள்லாம் நிறைய இருக்கு, சேலம் பக்கம் அந்த பக்கம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த உதாரணங்கள்லாம் எடுத்து போட்டு பேக் ஃபயர் ஆகி போச்சு. அதே மாதிரிதான் இப்ப பராசக்தின்ற டைட்டில் சிவாஜி அவர்களுடைய நடிச்ச அந்த பராசக்தியோட கம்பேர் பண்ணி, கலைஞர் அவர்கள் எழுதிய வசனம் அப்படி இப்படின்னு சொல்லி அதோட கம்பேர் பண்ணி ஹைப் பண்ணி இந்தி எதிர்ப்பு போராட்டம் அது இதுன்னு சொல்லி பூஸ்ட் பண்ணி இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களை பாலிடிக்ஸ் பக்கம் ட்ரிகர் பண்ணி இழுத்துருக்கீங்க. இது கண்டிப்பா இதுவும் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். jananayagan படம் எப்படியும் ரிலீஸ் ஆக போகுது, பராசக்தியும் ரிலீஸ் ஆக போகுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் jananayagan கொண்டாடுங்க, பராசக்தியும் கொண்டாடுங்க. சிவகார்த்திகேயன் சொன்ன மாதிரி அவர் மேல வன்மத்தை கக்கிறத நிப்பாட்டுங்க தயவு செஞ்சு. ரெண்டும் படம் வரப்போகுது, ரெண்டுத்தையும் பார்க்க போறோம். பொங்கலை என்ஜாய் பண்ணுங்க, என்டர்டெயின் பண்ணுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் குடிமொழி போயிடாது. பொங்கலுக்கு வேற எல்லாரும் வந்து பராசக்தி படம் பார்க்கறதுக்கு வருவாங்கன்னு மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்குறாங்களாம். சரியா? குடும்பத்துல மூணு பேர் பராசக்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, நம்ம போய் பொங்கலுக்கு படத்துக்கு போவோம், பராசக்தி படம் போவோம், jananayagan படம் போவோம், எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் அவங்க பண்ண நிறைய விஷயங்கள் பேக் ஃபயர் ஆகிட்டே இருக்கு. பொங்கலுக்கு இவங்க கொடுத்து jananayagan போவாங்க, பராசக்தி போவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டை மாத்தி போட போறாங்க. ரெண்டாவது லேப்டாப், ஸ்கூல் பசங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த லேப்டாப்பை நிப்பாட்டிட்டு இப்ப பத்து லட்சம் பேர், அதுவும் ஃபைனல் இயர் படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட் கூட்டிட்டு போய் கொடுக்குறீங்க. ஃபைனல் இயர் படிக்கிறவனுக்கு ஓட் பேங்க் வந்திருக்கும். அவன் என்ன பண்றான், லேப்டாப்பை உங்க கையில இருந்து வாங்கிட்டு போயிட்டு டிபி விஜய் டிபி வச்சு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். எத்தனை பேக் ஃபயர் வாங்குவீங்க அப்படின்றது தெரியல. ஒரு படத்துல ஏதோ ஒரு படம் ஆனந்தராஜ் கண்ணாடியை பார்த்து தோத்துக்கிட்டே இருக்கேடான்னு ஒரு சீன் இருக்கும்ல, அதுதான் எனக்கு டக்கு டக்கு ஞாபகம் வருது, புரியல. ஸோ இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்கள் கே.